பெண்கள் மூக்குத்தி அணிவதால் வரும் நன்மைகள், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஆண்களோட மூச்சு காத்தோட பெண்களோட மூச்சு காத்துக்கு சக்தி அதிகம்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் பெண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு வந்ததுக்கு அப்புறம் தலையிலேருந்து ஒரு வாயு வந்து இருக்குமா, அந்த வாயு நம்ம மூக்கு குத்துறனால வெளியேறுதான். இன்னொரு விஷயம் என்னன்னா, மூக்கு குத்துறனால சளி, ஒத்தை தலைவலி, மூக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே வராமல் இருக்குமா. அது இல்லாமல் வந்துட்டு மனம் தடுமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மூக்கு குத்துறனால பெண்களுக்கு இருக்காதான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. அது இல்லாமல் இது மித்த ஃபேட்டான்னு சொல்லிடுறேன். என்னோட விஷயத்தை பார்க்கும்போது நானுமே வந்து மூக்குத்தி இருக்கேன். ஆனால் இவங்க சொல்கிற சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எனக்குமே இருக்குது. பொதுவாக சளி பிடிக்கிறது வந்து ஒரு காமனான விஷயம்னு சொல்லுவாங்க. இல்லாமல் முக்கியமான விஷயம் இவங்க சொன்னது வந்து மன அழுத்தம், மன தடுமாற்றம் அப்படிங்கிறது இருக்காதுன்னு சொன்னாங்க. பொதுவாக பெண்களோட குணம் என்னன்னா, ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க, இப்படி இப்படி மாறிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நானுமே வந்து காலைல எந்திரிச்சதுலேருந்து நைட்டு வரைக்கும் பல கோணங்களில் பல விஷயமா யோசிச்சுட்டு தான் இருப்பேன். ஸோ மூக்கு குத்துறனால இந்த விஷயங்கள்லாம் மாறும் அப்படிங்கிறது வந்து மித்தா ஃபேட்டான்னு தெரியல. ஆனால் சயின்ஸாக பார்க்கும்போது மூக்கு குத்துறனால இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நம்மளை பாதுகாக்கலாம்னு சொல்கிறாங்க. நான் சொன்ன விஷயம் வந்து மித்தா ஃபேட்டா அப்படிங்கிறது நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் மூக்குத்தி இருக்கேன், ஆனால் எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு மூக்குத்தி இல்லை நான் மூக்குத்தி இருக்கேன், இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து நான் வந்து பாதுகாத்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்டர்நெட் டிப்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.